சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா சாருவுக்கு உனக்கு பிடிச்சிருந்ததோ சீனு வந்து தைலம் தேய்ச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மாயா வந்து தேய்க்க வேண்டியது தைலம் கிடையாது, உலகையை வச்சு உருட்டி எடுத்தோம்னா இடுப்பு வலி சரியாயிடும் அப்படின்னுட்டு மாயாவும் ச நம்ம தனாவும் சேர்ந்து சாருவோட இடுப்பில் உலக்கை வச்சு உருட்டிட்டு இருக்காங்க. வழியில வந்து துடிச்சிட்டு இருக்காங்க சாரு. சரி எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னதும் ரெண்டு பேரும் உலக்கையை எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து மாயாவும் தனாவும் சிரிச்சுட்டு அங்கிருந்து கிளம்புனதும் உடனே பத்மா வந்து என்ன சாரு வலிக்குதா அப்படின்னதும் அட போங்கத்த, என் இடுப்பு சும்மா தான் இருந்துச்சு, இப்போ அதுங்க ரெண்டும் நல்லா வச்சு செஞ்சுட்டு அந்த மாயாவை நான் சும்மா விட மாட்டேன், அதான் ஐயோ அம்மா அப்படின்னு சாரு வந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா கதிர் வந்து தனா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா மாயா வந்து சொல்லியிருப்பாங்க இந்த போட்டியில வின் பண்ணதும் தனா வந்து கேட்க போற விஷயம் உன் கூட வந்து சேர்ந்து வாழத்தான் அப்படின்னு. ஸோ இது வந்து தனா கிட்ட கேட்குறாங்க நம்ம கதிர், என்ன தனா நீ இந்த போட்டியில ஜெயிச்சா என்ன கேட்க போறியாமே அப்படின்னதும், ஆமா இது உனக்கு யாரு சொன்னா? எல்லாம் மாயா தான் சொன்னா. இங்க பாரு எனக்கு என்னமோ பெரியப்பா மாமா ஏத்துப்பாருன்னு நம்பிக்கை இல்லை அப்படின்னதும் பேச்சுக்கு கூட இந்த வார்த்தையை சும்மா சொல்லாத கதிர், நீ வேணும்னா பாரு கண்டிப்பா நீ போட்டியில ஜெயிப்ப, டே கதிர் வாடா என் பொண்ணு ஆசைப்பட்டுட்டான்னு அவர் கண்டிப்பா உன்னோட சேர்த்து வைப்பாரு அப்படின்னதும் தலை வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. சரி இப்பவும் போல எப்பவுமே நீ சந்தோஷமா இருக்கணும் தனா, கண்டிப்பா நீ ஜெயிப்ப அப்படின்னுட்டு மறுநாள் காலையில வீட்டுல யாருக்குமே தெரியாம நம்ம கதிர் என்ன பண்றாங்கன்னா ஒரு இடத்துக்கு வேலைக்கு வராங்க. சார் எனக்கு இங்க வேலை கிடைக்குமா அப்படின்னதும் சரிப்பா அப்படிங்கிறாங்க. சிலிண்டர் எல்லாம் தூக்கணும், ஸோ உடனே எனக்கு அட்வான்ஸா பத்தாயிரம் ரூபா பணம் வேணும் அப்படின்னதும் என்னப்பா வேலை செய்ய முதலே பணம் கேட்குற அப்படின்னு அந்த முதலாளி கேட்குறாங்க. இல்லை என் பொண்டாட்டி அவன் எப்படியாச்சும் இந்த ஒரு விளையாட்டில் விளையாட போகிறா, விளையாடி ஜெயிக்கணும், அவ அவளுக்கு ஒரு நல்ல ஷூ வாங்கி கொடுக்கணும், அதுக்காகத்தான் அப்படின்னதும் சரிப்பா நீ முதல்ல வேலை செய், அதை பொறுத்து நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க அந்த முதலாளி. உடனே நம்ம கதிரும் என்ன பண்ணுறாங்கன்னா சரின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மூட்டையெல்லாம் தூக்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கதிரை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு மூட்டையெல்லாம் தூக்கிட்டு அந்த பணத்தை வந்து நேராக அவங்க முதலாளிக்கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாருப்பா ஒரு நாள்லேயே வந்து ரொம்ப சிறப்பாக வேலை பார்த்துருக்க, அதனால நீ கேட்ட மாதிரி இந்த இந்த பத்தாயிரம் ரூபாயை வச்சுக்கோ, அதுக்கப்புறமா நீ ஃபுல் வேலையை மூடி மாதம் மாதம் உனக்கு தேவையான சம்பளத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னதும் ரொம்ப நன்றிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து பணத்தை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக கிளம்புறாங்க. ஸோ கையெல்லாம் வந்து காய்ச்சி போயிருக்கு. அப்போ நம்ம கதிர் என்ன பண்ணுறாங்கன்னா தனாவுக்காக ரொம்ப அழகான ஜூ ஒன்று ஜூ ஒன்று வாங்கிட்டு நேராக நீ கதிர் தனா வந்து பார்க்க வராங்க. அப்போ மாயா வந்து என்னடா அது கையில் என்னது அப்படின்னு போது அது ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. டே என்னடா அது கையெல்லாம் சிவந்து போயிருக்கு அப்படின்னதும் ஒன்றும் இல்லை மாயா அப்படின்னு போதும், இங்கே பாரு நீ பொய் சொல்லாத, என்னாச்சு கதிர் சொல்லு அப்படின்னதும், இல்லை நான் என் சொந்த காசுல என் தனாவுக்கு ஷூ வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதான் இன்னைக்கு வேலை பார்த்துட்டு வரும்போது அந்த காசுல ஷூ வாங்கிட்டு வரேன் அப்படின்னதும், என்னடா தனா மேல இவ்வளோ உயிர் வச்சிருக்கா, அதுக்காக இப்படியா பண்ணுவேன், இதெல்லாம் ரொம்ப ஓவர் கதிர் அப்படின்னது. இங்கே பாரு மாயா, இதெல்லாம் தனா கிட்ட சொல்லிட்டு இருக்காத, அவ கேட்டா ரொம்ப வருத்தப்படுவான், முக்கியமா நான் தனவுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், இதெல்லாம் ஒரு வழியே இல்லை அப்படின்னுட்டு நேராக ஷூ எடுத்துட்டு வந்து தனா ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போ பாக்ஸை வந்து பிரித்து பார்க்குறாங்க. என்ன கதிர் இவ்வளோ காஸ்ட்லியான ஷூ வாங்கிட்டு வந்திருக்கா, ஆமாம் எது இந்த இவ்வளோ காசு உனக்கு, அதுவும் இவ்வளோ அழகான ஷூ, இது பாரு இது ரொம்ப விலையா இருக்குமே, ஆமாம் எதுடா இதெல்லாம் அப்படின்னு போதும், அதெல்லாம் அப்படித்தான், சரி உனக்கு காசு எது, ஏ யார்கிட்டையும் கடன் வாங்கினியா, அதெல்லாம் இல்லை சொல்லு கதிர் அப்படின்னு கையை பார்க்குறாங்க. கை வந்து காய்ச்சி போயிருக்கு வேலை பார்த்து. இதை பார்த்து தானா அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன கதிர் இதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு போதும் உடனே மாயா வந்து அதை நான் சொல்றேன் தானா அப்படின்னு நடந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்ட தானா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு ஏன் அழுவுற, இதான் நான் மாயா சொல்ல வேணான்னு, ஏன் மாயா அப்படி பண்ண அப்படின்னு கதிர் வந்து பேசுறாங்க. இங்க பாரு கதிர், உன் கையை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, கவலைப்படாத, உன்னை என் மனசுல வச்சுட்டு தான் நான் இதுல விளையாட போறேன், கண்டிப்பா நான் ஜெயிப்பேன், அதே மாதிரி அப்பாவோட ஆசீர்வாதத்துல நம்ம ரெண்டு பேரும் வாழுவோம் அப்படின்னதும் கதிர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சாரு வந்து பயங்கரமான திட்டங்கள் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே நம்ம சாருவை இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிக்கணும். ஏன்னா வீட்டில் நடக்கிற எல்லா சம்பவங்களையும் லிங்கத்துக்கு ஃபோன் போட்டு சொல்லி லிங்க புவனேஸ்வரி கிட்ட சொல்றதால தான் ஈஸியாக புவனேஸ்வரி எல்லா விஷயத்துலையும் இருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ரகுராம் வந்தப்போ கார்த்திக்கு சா கார்த்திக்கு வந்து நினைவஞ்சலி செலுத்திருப்பாங்க. அது எல்லாமே சாரு சொல்லித்தான் நடந்திருக்கு. அதனால நம்ம சாருவோட நாடகம் வந்து பத்மா பார்வதி போடுற நாடகங்கிற உண்மை வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சு நம்ம மணியை சிவாவும் அடி வெளுத்தெடுக்கணும். வாங்க வெயிட் பண்ணி.